மறதியினால தொழுகையை நம்ம தவற விட்டோமே, அதுக்கு ஏதாவது சலுகை இருக்குன்னு கேட்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு ஆல்ரெடி சலுகை சொல்லியாச்சு. ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னாங்க, மன்னாம அனிஸ்ஸலாத்தி அவ் நசியா, யார் ஒருவர் தொழுகையை மறந்து விட்டாரோ அல்லது தொழாமல் தூங்கி விட்டாரோ, ஃபல் யுஸல்லிஹா இதா தக்கரஹா, அவர் என்ன செய்யணும்? அவருக்கு ஞாபகம் வந்தவனும் தொழுதுடணும். அதான் அதுக்கான சலுகை. சரிங்களா? அது அந்த அது அதுதான் அதுக்கான சலுகை. அந்த சலுகை என்னது? அது தொழுதாக வேண்டும் என்பதுதான் சலுகை. அந்த சலுகை என்ன? உங்களுக்கு எப்ப ஞாபகம் வருதோ அப்ப தொழுதாகணும். உதாரணமா ஒருத்தர் லொஹர் தொழுகலை, தொழுதுட்டார் என்று நினைக்கிறார், ஏதோ பரபரப்புல இருந்துட்டாரு. அவருக்கு அசர் தொழுகிற நேரத்துல தான் என்ன வருது, நான் லொஹர் தொழுகலையே ஞாபகம் வருது. இப்ப இவர் என்ன செய்யணும்? முதல்ல லொஹர் தொழுதாகணும். முதல்ல லொஹர் தொழுகணும். இப்போ ஒருவேளை அவர் அசருடைய ஜமாத் பள்ளிக்கே போனாலும் அவர் அவருடைய நீயத்தை எப்படி அமைச்சுக்கணும்? நான் லொஹர் தொழுகிற மறந்துட்டேன், அல்லாஹ்வே என்னுடைய இந்த தொழுகை வந்து லொஹருடைய தொழுகை அப்படின்னு அவருடைய நீயத்து கொண்டு நம்ம லொஹர் தொழுகணும். பிந்தி என்ன செய்யணும்? அச அசர் அவர் தொழுது கொள்ளணும். சரிங்களா? இதான் அதற்குரிய வழிமுறை. ஒருவேளை அவர் அசர் தொழுது முடிக்கிற வரைக்கும் அவருக்கு ஞாபகம் வரல, தொழுத முடிச்ச பிறகுதான் இன்னைக்கு நம்ம லொஹர் தொழுதாமா இல்லையா அப்படின்னு சந்தேகம் வருது அப்படின்னு சொன்னா, அசருக்கு பின்னாடி அவர் என்ன செய்யணும்? அந்த தொழுகையை கலாவாக அவர் நிறைவேற்ற வேண்டும். இது அதற்குரிய சலுகை. இதுதான் சலுகை அதுல. சரிங்களா? ஏற்கனவே தொழாம மறந்துட்ட, அதனால என்னது மறந்தது மறந்தாதாவே இருக்கட்டும் அப்படின்ற ஒரு சலுகை இருக்கான்னா அப்படி ஒரு சலுகை இல்லை. தொழுகையை பொறுத்தவரையில் அப்படி ஒரு சலுகை தொழுகையில் இல்லவே இல்லை. அதை நம்ம இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறோம். தொழுகைக்குள்ள சலுகை இருக்கு, தொழாமல் இருப்பதற்கு என்ன இல்லை, எந்த சலுகையும் இல்லை. அந்த மூணு கேட்டகரியில ஒருத்தரா வராத வரைக்கும் அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப அப்படி ஒரு கேட்டகரிக்கு போனா மட்டும்தான் என்னது, பைத்தியமாயிட்டான், புத்தி பேதலிச்சிச்சு, அப்ப அவனுக்கு மொத்த சலுகை கொடுக்கப்பட்ட தொழுகையிலிருந்து மொத்தமா சலுகை கொடுத்துட்டாங்க. என்னது, இனிமே அவர் தொழவே தேவையில்லை. அல்லது அவரு குழந்தையா இருக்கிறாரு, பருவ இது அடையாதவரா இருக்கிறாரு, அப்ப அவருக்கு என்னது, அது கூட கால அளவுக்கு தான். மொத்த சலுகை கிடைக்கிறன்னா பைத்தியம் தான் ஆகணும், அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்ல? அப்ப அந்த நிலையில இல்லாத வரைக்கும் தொழுகையில நமக்கு என்ன இல்லை, தொழுகாமல் இருப்பதற்கென்ற சலுகை இல்லை, தொழுகையில் தான் சலுகை இருக்கிறது.